அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பணத்தாசை. பணத்தாசை கொண்டு பல பேர்கள் அலைகிறார்கள். பணத்தாசை கொண்டு பல பேர்கள் அலைகிறார்கள். பணம் இருந்தால் போதுமென்று குணத்தையும் இழக்கிறார்கள். பணத்தாசை கொண்டு பல பேர்கள் அலைகிறார்கள். பணம் இருந்தால் போதுமென்று குணத்தையும் இழக்கிறார்கள். தேவைக்கு அதிகமாக சேர்த்த பணமே கூட, தேவைக்கு அதிகமாக சேர்த்த பணமே கூட தீங்கு செய்ய வைக்கிறது தேவனவன் பார்த்திருக்க. தேவைக்கு அதிகமாக சேர்த்த பணமே கூட தீங்கு செய்ய வைக்கிறது தேவனவன் பார்த்திருக்க. பணம் சேர்க்க பல வழிகள் பாரினில் இருப்பதனால், பணம் சேர்க்க பல வழிகள் பாரினில் இருப்பதனால் பற்பல வழிகளில் பணம் சேர்க்க எண்ணினாலும், பணம் சேர்க்க பல வழிகள் பாரினில் இருப்பதனால் பற்பல வழிகளில் பணம் சேர்க்க எண்ணினாலும் முடியாமல் தவிக்கின்றார், முணுமுணுத்து வாழுகின்றார். முடியாமல் தவிக்கின்றார், முணுமுணுத்து வாழுகின்றார். முன்னவனை வேண்டி முடிந்தவரை முயலுகின்றார். தேவைக்கு அதிகமாக தேடி தேடி சேர்த்தாலும், தேவைக்கு அதிகமாக தேடி தேடி சேர்த்தாலும் தெருக்கோடி போகும்போது தேவைக்கு அது உதவாது என்பது தெரிந்திருந்தும் ஏனோ பணம் சேர்க்கின்றார். என்பது தெரிந்திருந்தும் ஏனோ பணம் சேர்க்கின்றார். தன்மானம் இழந்து தவறான வழி செல்கின்றார். காட்டில் வாழ் மிருகங்கள் கடமையுடன் வாழ்கிறது. காட்டில் வாழ் மிருகங்கள் கடமையுடன் வாழ்கிறது. நாட்டில் வாழ் மனிதர்களோ நாளும் ஒரு பொய் பேசி. காட்டில் வாழ் மிருகங்கள் கடமையுடன் வாழ்கிறது. நாட்டில் வாழ் மனிதர்களோ நாளும் ஒரு பொய் பேசி காட்டு விலங்கை விட கேவலமாக நடக்கின்றார். காட்டு விலங்கை விட கேவலமாக நடக்கின்றார். கணிசமாக பணம் சேர்க்க கண்ணியத்தை இழக்கின்றார். சேர்க்கின்ற பணம் எல்லாம் சிறந்த பலன் அளிக்காது. சேர்க்கின்ற பணம் எல்லாம் சிறந்த பலன் அளிக்காது. சோர்ந்திருக்க வைத்துவிட்டு சொல்லாமலே அது போகும். சோர்ந்திருக்கும் பேர் புகழும் சீக்கிரத்தில் அழிந்துவிடும். சேர்ந்திருக்கும் பேர் புகழும் சீக்கிரத்தில் அழிந்துவிடும். சிறப்பிக்கும் ஆண்டவனும் சீற்றம் கொண்டு ஒதுக்கிடுவான். சேர்ந்திருக்கும் பேர் புகழும் சீக்கிரத்தில் அழிந்துவிடும். சிறப்பிக்கும் ஆண்டவனும் சீற்றம் கொண்டு ஒதுக்கிடுவான். அளவோடு பணம் சேர்த்து நலமோடு வாழ்ந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.